ஆன் கிளவுட் தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் இது பற்றி தான் பேச போகிறோம். சிலருக்கு இந்த வேர்டிங்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பரிச்சயமாக இருக்கும், சிலருக்கு வந்து புதுசாக இருக்கும். அப்புறம் இன்னொரு வேர்டிங்ஸ் என்ன அப்படின்னா, தீமைக்கும் நன்மை செய், இதுவும் நிறைய பேர்த்துக்கு பரிச்சயமாக இருக்கும், சிலருக்கு புதுசாக இருக்கும். நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். myv3ads அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதை பற்றி நான் இப்போ பேச போகிறேன். இது சோசியல் மீடியாவில் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு இது பற்றி எப்போ தெரிய வந்ததுன்னா, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஒருத்தர் பேசினார். என்கிட்ட என்னை வந்து கேன்வாஸ் பண்ணி சேர சொன்னார். அவர் என்னென்னா, 1,20,000 ரூபா கட்டி பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் இன்கம் வரும் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தார். இது என்ன வித்தியாசமாக இருக்குன்னு நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம். உடனே நமக்கு வந்து ஒரு பல்ப் எரிய ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணோன்னா நம்ம வந்து அதை யூஸ் பண்ணலாம், அதனால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்கலாம். அது எப்படி ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணதுனால நமக்கு எப்படி ரெவென்யூ வரும் அப்படின்னு ஒரு பளிச்சுன்னு ஒரு பல்ப் எரிஞ்சுது. அப்புறம் அவர் என்ன சொன்னாருன்னா, நம்ம வந்து இந்த ஆட்ஸ் பார்க்குறது வழியாக நமக்கு வந்து வருமானம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது டிவிக்கு அந்த மாதிரி மீடியாவுக்கு வந்து பைசா செலவு பண்ணி விளம்பரம் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆப்பில் விளம்பரம் கொடுத்து அதை கிளிக் பண்ணி அதில் வந்து நம்ம ரெவன்யூ ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். இதில் வந்து இப்போ என்ன லாஜிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளம்பரம் அப்படிங்கிறத வந்து மற்றவங்களுக்கு காமிச்சு மற்றவங்களை கஸ்டமர் ஆக்குனா தான் வந்து அந்த விளம்பரம் கொடுக்குற கம்பெனிக்கு ஒரு யூஸ் உண்டு. ஒருத்தரையே திரும்பி திரும்பி பார்க்க வைக்கிறதுனால வந்து அவங்களுக்கு ஒரு யூஸும் கிடையாது. அதாவது விளம்பரம் கொடுக்குற கம்பெனிக்கு ஒரு யூஸும் கிடையாது. அப்புறம் எப்படி வந்து அவங்க வந்து நமக்கு காசு கொடுக்க முடியும்? அப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இது வந்து இந்த myv3ads அப்படிங்கிறது ஒரு கிளியராக வந்து ஒரு மணி ரொட்டேஷன் ஸ்கீம் தான் அப்படின்னு தெரியுது. எப்படின்னா, நம்ம வந்து அந்த பேக்கேஜ் கொடுக்குறாங்க இல்லையா, பேக்கேஜ் வந்து ஒரு மிக குறைந்த விலையுள்ள ஒரு பொருளை 1,21,000 ரூபாய்க்கு விற்றுடுறாங்க. அப்படி விற்கிறதுல அபரிமிதமான லாபம் கிடைக்குது இல்லையா, அந்த லாபத்தை தான் வந்து நம்ம அப்ளைனஸ் கொடுக்குறாங்க. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ரெவன்யூ நிறையா வந்துடாது. பர்ச்சேஸ் பண்ண உடனே சிஎம் மெம்பர் ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 480 ருபீஸ் தான் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே மெம்பர்ஸ் ஆட் பண்ண ஆட் பண்ண தான் உங்களுக்கு வந்து அந்த சீலிங் அதிகமாகும். சீலிங் அதிகமாகச்சுன்னா உங்களுக்கு டெய்லி வந்து நீங்கள் விளம்பரம் பார்க்கலாம், அதனால் உங்களுக்கு வந்து வருமானம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விளம்பரம் பார்க்குறது, வருமானம் பார்க்குறது அப்படிங்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கண் துடைப்புக்காக தான் செஞ்சுருக்காங்க. இவங்க வந்து ஸ்கீம் அப்படிங்கிறது முழுசு முழுசாக மணி ரொட்டேஷன் ஸ்கீம் தான். நம்ம கண் துடைப்புக்காக தான் இந்த விளம்பரம் பார்க்குறது அதுக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த விளம்பரம் பார்க்குறது அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா, யூடியூப்பு, அமேசான் அந்த மாதிரி சைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா விளம்பரம் டிஸ்பிளே பண்ணுறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன மாதிரி சர்ச் பண்ணுறீங்க, என்ன டாபிக் பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து, இல்லை நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்க, எங்கே இந்தியாவில் இருக்கீங்களா, தமிழ்நாட்டில் இருக்கீங்களா, என்ன லாங்குவேஜு, அதை பொறுத்து உங்களுக்கு சூட்டபிளான விளம்பரத்தை உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த விளம்பரம் கொடுக்குறவங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதனால் யூடியூபுக்கு ஒரு வருமானம் வரும், கண்டென்ட் ப்ரொவைடருக்கு ஒரு வருமானம் வரும். அப்படியெல்லாம் எந்த லாஜிக்குமே இதில் கிடையாது. அதனால் சிம்பிளாக வந்து இது வந்து மணி ரொட்டேஷன் ஸ்கீம் தான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்லிமிட்டெட் வித்து அன்லிமிட்டெட் டெப்த் போகலாம் அப்படின்னு சொல்கிறார். இந்த இது வந்து எதில் கான்ட்ரடிக்ட் ஆகும் அப்படின்னு சொன்னால், உங்கள் கம்பெனியில் ஸ்டார் கிரேட் ப்ரொமோஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது உங்களுக்கு இங்கெல்லாம் ஒருத்தர் வந்து எஸ்ஜி ஆகும்போது நீங்கள் SG1 ஆயிடுவீங்க. அப்புறம் அதுக்கு கீழே அவங்க 3 பேரும் SG2 ஆனாங்கன்னா நீங்கள் SG3 ஆயிடுவீங்க. இந்த மாதிரி 12 லெவல் ப்ரொமோஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெவல் போகும்போதும் ஒரு அட்ராக்டிவான இன்சென்டிவ் உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய இன்சென்டிவ் மாதிரி தெரியும். ஆனால் இதில் ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த செயின் பிரேக் ஆகாமல், அதாவது உங்களுக்கு கீழே 3 பேர் SG1 ஆகுறாங்க, அவங்களுக்கு கீழே அவங்க 3 பேர்த்துக்கு கீழே அதே மாதிரி SG1 ஆகுறாங்க. அந்த மாதிரி 3 3 பேராக செயின் பிரேக் ஆகாமையே போயிட்டு இருந்தால் கூட, அதாவது உங்களுக்கு கீழே எவ்வளோ பேர் சேர்ந்துருப்பாங்க, நீங்கள் SG12க்கு போகும்போது எவ்வளோ பேர் சேர்ந்துருப்பாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 48 லட்சம் பேர் சேர்ந்துருப்பாங்க. அப்போ தான் நீங்கள் வந்து SG12 போயிருக்க முடியும். இந்த கால்குலேஷன் எப்படின்னா 3 3 பேர் சேர்ந்துருக்கும், 3 3 பேர் சேர்றாங்க உங்களுக்கு கீழே. அந்த லைனு பிரேக் ஆகாமையே போகுது. பிரேக் ஆகாமையே போகும்போதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 48 லட்சம் பேர் சேர்ந்துருப்பாங்க. இது வந்து ப்ராக்டிக்கலாக இது பாசிபிள் கிடையாது. ஒரு நீங்கள் உங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு 6 பேர் சேர்த்துனா கூட நீங்கள் சேர்த்துறதுல எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ஒருத்தர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், ஒருத்தர் பண்ண மாட்டார். இப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேரை சேர்த்து விட்டால் தான் 3 பேர் பண்ணுவாங்க, 3 பேர் பண்ண மாட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோடிக்கணக்கான பேர் உங்களுக்கு கீழே சேர்ந்துருப்பாங்க இந்த 12th லெவலுக்கு போகும்போது. அப்போ நீங்கள் வந்து எத்தனை பேர் நீங்கள் SG12க்கு போக முடியும்? இது பார்த்திங்கன்னா அவங்க கம்பெனி இது வந்து அன்லிமிட்டெட் வித்து அன்லிமிட்டெட் டெப்த்துன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அன்லிமிட்டெட் வித்துக்கு போகும்போது நீங்கள் டெப்த்துக்கு போக முடியாது. நீங்கள் உலகத்தில் இருக்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் சேர்த்து கூட நீங்கள் 12 லெவல் டெப்த்துக்கு போகவே முடியாது. இதுதான் அவங்க வச்சுக்கிற ட்ராப்பு. ஏன் இந்த மாதிரி கான்ட்ரடிக்டரியான ரூலை வைக்கணும்?
நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம்னு சொல்கிறாங்க, தீமைக்கும் நன்மை செய்யுன்னு சொல்கிறாங்க, என்னென்னவோ சொல்கிறாங்க. என்னென்னவோ சொன்னாலும் இந்த மாதிரி கான்ட்ரடிக்டான ஸ்டெப்ஸ் ஏன் வச்சுருக்காங்க? அதனால் அவங்க நோக்கம் என்னென்னா, உங்களுக்கு ஆசையை தூண்டி உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பணத்தை வாங்கி அதை வந்து சர்க்குலேட் பண்ண முடியும். இந்த பிஸ்னஸை ரன் பண்ணிகிட்டு இருக்கணும். இப்போ முழுசாகவே அந்த பணத்தை அவங்களா எடுத்துட்டாங்கன்னு கேட்டால் அது கிடையாது. அவங்க வந்து வாங்கின பணத்தை அவங்க அப்ளைனஸ் கொடுத்துருப்பாங்க. அப்ளைனஸ் கொடுத்தது போக அவங்க வந்து ஒரு அமௌண்ட் வந்து அவங்க யூஸ்க்காக எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கம்பெனிக்காகவே அவங்க நிறையா செலவு பண்ணியிருக்காங்க. நிறையா ஸ்டோர்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஹப்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அந்த ஸ்டோரு ஹப்பெல்லாம் ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பெரிய ஃபங்க்ஷனாக வச்சு நடத்தியிருப்பாங்க. அதெல்லாம் எப்படி நடத்தியிருப்பாங்க? Myv3ads தான் செலவு பண்ணியிருக்கோம். அது போக நான் கேள்விப்பட்டது என்னென்னா, இந்த யூசர்ஸ் எல்லாம் வீடியோ போடுறது, இவங்க மீட்டிங்லாம் நடக்கும்போது பெரிய பெரிய ரெசார்ட்டில் நடக்கும், ரொம்ப லக்ஸரி ரூம் ஷூட்டெல்லாம் புக் பண்ணி அங்கே தங்கியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் எப்படி செலவு பண்ணியிருப்பாங்க? இதுலேருந்து தான் செலவு பண்ணியிருப்பாங்க. அப்போ நீங்கள் கொடுத்த பணம்லாம் வந்து அவங்க எடுத்தது போக கொஞ்சம் செலவு பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் அப்ளைனஸுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதை பற்றி நான் ஏன் ரொம்ப நாள் பேசாமல் இருந்தேன் அப்படின்னா, முதல்ல அந்த myv3ads பற்றி எதிராக சிலர் பேசும்போது அதை யூஸ் பண்ணுறவங்க வந்து தப்பு தப்பாக கமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நான் நினச்சேன் இவங்க வந்து புரியாமல் கமெண்ட் பண்ணுறாங்க, கொஞ்ச நாளில் சரியாயிருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் போக போக பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, இவங்களுக்கு புரியாமல் இல்லை, தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. அதாவது தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை என்றைக்கும் எழுப்ப முடியாது. அந்த கதை தான் இங்கேயும் நடக்குது. இதில் இந்த அப்ளைனர்ஸு, இந்த கம்பெனி க்ளோஸாக இருக்கிறவங்க எல்லாமே சேர்ந்து அதே டயலாக் விட்டு நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், அப்புறம் தீமைக்கும் நன்மை செய், we support myv3ads, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, அந்த மாதிரி we support we support, நம்ம தலையிலேயே நம்ம மண்ணு போட்டுக்கலாமா, இந்த மாதிரி டயலாகாக விட்டு ஒன்றும் பிரச்சனை ஆகாமல் அப்படியே கன்டினியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. இதனால் பெனிஃபிட் அடைய போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்ளைனர்ஸ். அதாவது முதல்லயே போட்டு நிறையா சம்பாதிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களும் கம்பெனியும் தான் வந்து நன்மை அடைய போகுது. டவுன்லைனில் இப்போ ரீசெண்டாக சேர்ந்தவங்களுக்கு இதனால் எந்த பெனிஃபிட்டும் கிடைக்க போகிறதில்ல. அதனால் அந்த டவுன்லைன்லஸ்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த பணம் திரும்பி கிடைக்கணும் அப்படின்னு ஒரு இது இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லீகல் ஒப்பீனியன் கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச லீகல் அட்வைசர்கிட்ட லீகல் ஒப்பீனியன் கேளுங்க. இந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணலான்னு கேட்டுட்டு அவரோட கைடன்ஸ் பண்ணி இந்த படி இந்த பணத்தை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களை வந்து டவுன்லைனர்ஸ் அப்ளைனர்ஸ் வந்து நல்லா உங்களை கேன்வாஸ் பண்ணி தான் அதுக்குள்ளே சேர்த்து விட்ருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு உங்களுக்கு நெருக்கமாக தெரிஞ்சவங்களா தான் இருப்போம். ஏன்னா தெரியாதவங்களை நம்பி நம்ம எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணியிருக்க மாட்டோம். அதனால் அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கேட்குறதுக்கு நிறையா உங்களுக்கு அல்டிமேட் ரைட்ஸ் இருக்குது. அதனால் அவங்ககிட்ட வந்து என் பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேளுங்க. ஏன்னா அவங்க நிறையா இதுலேருந்து சம்பாதிச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். நல்லவங்களாக இருந்தால் திருப்பி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது சார், திருப்பி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் செய்யலாம்.
அப்புறம் இந்த ஆப்பை பற்றி பேசுகிறாங்க. ஆப் வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து எடுத்துட்டாங்க, இருந்தாலும் திருப்பி எனக்கு ஆப் வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப் வேலை செய்கிறதுல ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாதுங்க. ஆண்ட்ராய்டு ஆப் வந்து வேலை செய்கிறதுக்கு ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி தான் ஆண்ட்ராய்டு ஆப் வந்து ஒர்க் பண்ணணும் கிடையாது. டேரெக்டாக அதை டெவலப் பண்ணி அந்த APK ஃபைலை கொடுத்தாங்க, நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். என்ன உங்களுக்கு developermode on பண்ணலாம். உங்கள் மொபைல் ஆன் பண்ணிட்டீங்களா டேரெக்டாக நீங்கள் APK file install பண்ணி ஒர்க் பண்ணலாம். என்ன தான் கூகுள் பேன் பண்ணாலும் எங்கள் ஆப் ஒர்க் பண்ணுது, பெரிய ஆப் அப்படி சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இன்னும் வந்து myv3ads website இன்னும் லைவில் தான் இருக்குது. இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் அதுலேருந்து தான் டேட்டா ஃபெச் பண்ணி உங்களுக்கு கொடுக்குது. அதனால் அந்த வெப்சைட் என்றைக்கு முடக்கிறாங்களோ அன்றைக்கி இந்த ஆப் வந்து கம்ப்ளீட்டாக நின்றும். சரிங்களா? இந்த ஆப் ஒர்க் பண்ணுறதுல ஒரு பெரிய மந்திரம் கிடையாது. ஆனால் வந்து இந்த ஆப்பை பற்றி ரொம்ப அருமை பெருமை, ரொம்ப பெரிய ஆப்பு, பெரிய கண்டுபிடிப்புன்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஆப் வந்து ஒரு பெரிய கண்டுபிடிப்புலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது ஒரு சிம்பிள் ஆப்பு தான். நமக்கு வந்து நான் ப்ரௌசரில் வெப்பேஜ் ப்ரௌஸ் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி சிம்பிள் ஆப் தான். இது வந்து சொந்தமாக உங்கள் மொபைல் ஃபோனில் ஒன்றும் கேல்குலேஷன்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா சிம்பிளாக அங்கேருந்து ஒரு வெப்சைட்லேருந்து வர டேட்டாவை எடுத்து அப்படியே உங்களுக்கு ஃபெச் பண்ணி டிஸ்பிளே பண்ணுது. அதேமாதிரி உங்களுக்கு விளம்பரமும் அதே மாதிரி தான் ப்ளே பண்ணுது. விளம்பரம் வந்து ப்ளே பண்ணி காமிக்குது. உங்களுக்கு captcha கேட்குறது போடுறது எல்லாமே ஒரு வெப் சர்வர்லேருந்து தான் வருது. அதனால் என்றைக்கு வந்து கவர்மெண்ட்டோ கோர்ட்டோ ஒரு ஆர்டர் போட்டு அந்த வெப்சைட்டை பேன் பண்ணுறாங்களோ அன்றைக்கி இந்த ஆப் வந்து கம்ப்ளீட்டாக செயல்படுறதை நிறுத்திடும். சீக்கிரமாக வந்து நம்ம காவல்துறையும் சைபர் கிரைமும் வந்து இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு இது வாய்ப்பு கிடையாது. இன்னும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது, ஆப் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது அப்படிங்கிற போது அவங்க வந்து இதை பற்றி டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு அந்த வெப்சைட்டை பேன் பண்ணி கம்ப்ளீட்டாக ஆப்பை முடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ ஆப் ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லி இதில் வந்து சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா அதனால் நீங்கள் வந்து இன்னுமே நேரத்தை வந்து இந்த myv3ads நம்ம நம்பி நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்காமல் இதில் விட்டு டைவெர்ட் ஆகிட்டு உங்களை நீங்கள் நார்மலாக என்ன ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்களோ அந்த ஒர்க்கில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் போட்ட பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு உங்களான முயற்சிகள் என்னென்னவோ அதை அத்தனையும் எடுங்க. நான் வந்து எனக்கு தோணுது சொல்லிட்டேன். அது தோணுது மட்டும் இல்லை, இதுதான் சரியானது என் மனசுக்கு பொறுத்த வரைக்கும். ஆனால் இதுதான் நடக்க போகுது, நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். இந்த வீடியோ யாராவது மனசை புண்படுத்தியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.